மாமா இறந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை பா அந்த போஸ்ட்டை வந்து பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கால் பண்ணி என்கிட்ட விசாரிச்சிங்க. சென்னையிலேருந்து, சேலத்துலேருந்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து. இப்போ வந்து அண்ணன் வீடியோ வந்து போட்டிருக்கிறாங்க தெளிவாக என்ன மாமாவுக்கு நடந்ததுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கே தெரியும், நான் ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடலை. கெழுவத்தூரில் வந்து பெரிய மாமா வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட இழப்பு வந்து பார்த்திங்கன்னா தாங்கிக்க முடியாத ஒன்று இது. ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு உடம்பு சரிப்படாமல் வேறு ஏதாச்சும் பண்ணியிருந்தா கூட நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா திடீர்னு அவங்க சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டு திடீர்னு இறந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்க எங்களுக்கு யாருக்குமே ஒரு தாங்கிக்க முடியாத ஒரு இழப்பாயிடுச்சு. இது யாருக்குமே நடக்கக்கூடாத ஒன்று நடந்துட்டு. எழுவத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா யாராலுமே ஒன்றும் நினச்சி பார்க்க முடியாத ஒன்று. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மாமா தான் அந்த வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா மாமா தான். பேர பிள்ளைங்கள பார்க்குறதா இருக்கட்டும், ஆடு மாடு பார்க்குறதா இருக்கட்டும், பசங்களை விட இவங்க தான் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பாங்க. அதேமாரி அண்ணா அக்காலாம் இப்போ வெளில போயிட்டாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா மாமா தான். என் அக்கா யார் பார்த்துக்கிறா பசங்களை அப்படின்னு நான் கேட்டால் மாமா இருக்கிறாங்க மகேஷ் அப்படிம்பாங்க. இப்போ பிள்ளைங்கள ஆடு மாடு வச்சுருக்கீங்களா யார் பார்த்துக்கணும், நம்ம மாமா இருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாமா இருக்காங்க மாமா இருக்காங்கன்ட்டு மாமா மேலேயே ரொம்ப நம்பிக்கை வச்சு மாமா தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பசங்க எங்கேயாச்சும் போகட்டும் வரட்டும், அக்கானெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டா கூட வந்து பெரிய மாமி வந்து ஃபோன் பண்ண மாட்டாங்க. எல்லாமே மாமா தான் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க. எங்கேப்பா வந்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்னப்பா பண்ணுறீங்க, பசங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாமே வந்து ஒரு துடிப்போட வந்து பெரிய மாமா தான் எல்லாமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பசங்களை வந்து கேர் எடுத்து பார்ப்பாங்க, ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க. அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து அவங்க இல்லாமல் போனது வந்து இது சொல்லிக்கவே முடியாது. இப்போ நாங்களே இருக்கட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கெழுவத்தூர் ஊருக்கு போயிட்டு வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மாமி தனியாக எங்களுக்கு வழி அனுப்பி விடுவாங்க. மாமா தனியாக வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, கொய்யாக்காய் எல்லாமே பறித்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நெல்லிக்காய் அது இதுன்ட்டு. அதையும் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொல்லை பக்கம் போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் தான். மாமா வந்து அந்த கொய்யாக்காலும் அணில் கடிக்காமல் ஒரு ஒரு கவர் போட்டு கட்டி அதை ரிஸ்க் எடுத்து ஒரு லப்பர் பேண்டெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வைப்பாங்க. என்னத்தான் இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து பெரியவங்க இருக்கிறது வந்து நம்மளுக்கு அங்கேயும் இங்கேயும் வெளில போகிறனால நம்ம வந்து அதை எடுத்து பார்க்கறதுக்கு முடியாது. பெரியவங்க நம்ம மாமா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லி மரமாக இருக்கட்டும், கொய்யா மரமாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப கேர் பண்ணி கரெக்டாக பார்த்துக்குவாங்க. எந்தெந்த டயத்தில் தண்ணி வைக்கணும், வைக்கல் வைக்கணும் எல்லாமே ரொம்ப கஷ்டம். அவங்க அவங்களோட இழப்பை வந்து பார்த்திங்கன்னா எங்களால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் கெழுவத்தூரே போனாலுமே அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிறப்போ எல்லார் முகமே இப்போ நாங்கள் உள்ள என்ன வீட்டுக்குள்ளே வந்து பூரப்பே பார்த்திங்கன்னா மாமா தான் வந்து எதுக்க உட்காந்துருப்பாங்க. வா மகேஷ் பிள்ளைகளெல்லாம் இருக்கா, வாங்க வாங்கன்னு பிள்ளைங்களாம் அழைச்சி கூப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லார் முகத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த சந்தோஷங்கிறதே இல்லாமல் போயிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த இடத்துக்கு போகிறப்பயே. இப்போ பிள்ளைங்கள்லாம் வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய மாமி வந்து ஆளாத்தி தான் எடுப்பாங்க.
இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க இருக்கிறப்ப அவங்கள வந்து அவங்க எவ்வளோ தான் நம்ம செஞ்சாலும் ஒரு தெரியாது. நம்ம எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிறனால ஒன்றும் தெரியாது. அவங்க இல்லாதப்ப தான் அதோட அதிக பாசமும் வலிகளும் அதிகரிக்கும். அப்போ தான் அது அவங்களோட இழப்பு ரொம்ப தாங்க முடியாத ஒரு இழப்பு வந்து மாமாவுக்கு நடந்துட்டு இதை தாங்கிக்கவே முடியலை எங்களால். இதில் வந்து மீள்றது ரொம்ப கஷ்டம்தான்.